பார்த்தீங்கன்னா சன்னதி பாலத்தடியில், தொண்டைமானாறு சன்னதி பாலத்தில் கிடக்கிற சிலை. இவர் வந்து நீந்தி இந்தியாவுக்கு போனவராம். திரு முருகுப்பிள்ளை நவரத்தினம், பாக்கு நீரிணை நீச்சல் வீரர், தொண்டைமானாறு. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே உள்ள 34 மைல் நீளமுள்ள பாக்கு நீரிணை முதன் முதலில் 25/3/1954இல் வல்வெட்டித்துறை இலங்கையிலிருந்து கோடிக்கரை இந்தியாவுக்கு 27 மணி நேரம் 7 நிமிடங்களில் நீந்தி கடந்து உலக சாதனை படைத்தார். எலிசபெத் மகாராணி ரெண்டின் 1955 வருட இலங்கை விஜயத்தின் போது பிரித்தானியா சாம்ராஜ்ய பதக்கம் அளித்து கௌரவிக்கப்பட்டார். இங்கே அவர் தானே வேறு, இங்கே பாருங்க, ஒரு தமிழ் ஆள். அவற்றை சிலையை இன்றைக்கு வடிச்சிருக்கிறது பார்க்க உண்மை சந்தோஷமாக இருக்குது.